Madurantakam அருகே பாரத பிரதமரின் 75வது பிறந்தநாள் விழா அரசு பள்ளியில் மரக்கன்றுகள் நட்டும் கேக் வெட்டியும் இலவச மருத்துவ முகாம் நடத்தியும் பாரதிய ஜனதா கட்சியினர் கொண்டாட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த ராமாபுரத்தில் பாரத பிரதமரின் 75வது பிறந்தநாள் விழாவினையொட்டி அதனை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அச்சரப்பாக்கம் வடக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியினர் காலையில் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சிறப்பு பூஜை செய்தும் பின்பு கேக் வெட்டியும் அரசு பள்ளியில் மரக்கன்றுகளை நட்டும் இலவச மருத்துவ முகாம் நடத்தியும் வெகு சிறப்பாக கொண்டாடினர். இதில் ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டு மகிழ்ச்சியாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.